Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only, right from Delhi, Mister Rajagopalan அவர்கள். சார் வணக்கம். Delhi Rajagopalan sir, how are you?
நமஸ்காரம். Fine, very well, good. Tell me, நல்லா இருக்கீங்க?
சார் இன்னைக்கு வந்து ஒரு கருப்பு நாள் சார். இன்னைக்குன்னு சொல்றதை விட நேற்றுக்கு ஒரு கருப்பு நாள். ஆஹ் தமிழகத்துல நாற்பது மரணங்கள், two people have died unwantedly.
அதனால
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க கள்ளக்குறிச்சி? ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். கருணாபுரமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மயான இது மாதிரி ஆயிடுச்சு.
டாக்டர் கணேஷ் நேயர்களுக்கும் அயல் நாடுகளில் இருக்கிற தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நான்கு பக்க இமெயில் அனுப்பி இருக்கிறார் மத்திய உள்துறை செயலகத்திற்கு. அதுதான் பிரேக்கிங் ஸ்டோரி.
ம்
கள்ளக்குறிச்சியை பற்றி எப்படி அவர் மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே எச்சரித்தும் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் தன்னை வந்து பார்க்கவில்லை என்றும் முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதினார், அதற்கும் பதில் இல்லை என்றும் amitshah விற்கு குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்
அதனுடைய ரீதியின் பெயரில்தான் நேற்று அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவர் amitshah விற்கு கடிதம் போட்டு CBI Enquiry கேட்டிருக்கிறார். இதில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் ஒரு எம்எல்ஏ, இரண்டு எம்பிக்கள் கண்டுபிடித்து மாட்டிக்கொண்டாலும் அல்ல, அதற்காகத்தான் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு தடுப்பாக இருக்கிறார் என்று ஆளுநருடைய சந்தேகங்கள் இருக்கின்றன.
ஓகே, சந்தேகம் இருக்கு. அப்ப CBI Enquiry வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு அரசாங்கம் தான் ஒத்துக்கணும் இல்லையா? கோர்ட் சொன்னாதான் பண்ண முடியும். என்ன தமிழ்நாடு அரசாங்கம் வாண்டான்னு சொல்லுவாங்க, சிபிசிஐடிக்கு மாற்றி விட்டோம் என்று சொல்லுவார்கள். இன்னும் நாலு மறந்து போடுவாங்க கணேஷ், ஜனங்க இதெல்லாம் மறந்து போடுவாங்க.
ம்
திருப்பி ரூபா நோட்டு கொடுத்து திமுக ஆட்சி இரநூறுன்னாரு, ரெண்டாவது நாள் நூறு பேர் செத்து போயிட்டாங்களே.
சார் போன இன்னும் ஒரு வருஷத்துக்கு கூட ஆகலையே சார். மரக்காணம் இன்சிடென்ட் இருபத்தி ரெண்டு பேர் செத்துட்டாங்க மதுராக இந்த மதுராகத்துல. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியில வந்து நாற்பத்தி ரெண்டு, இதை வந்து ஐம்பது பேரா கூட போகும் சார். இது ஸ்மால் ஜெனோசைட் மாதிரி இல்ல சார் இருக்கு.
ஐம்பத்தி நாலு, இது ஐம்பத்தி நாலு மாதிரி இருக்குது, பிப்டி ஃபோர் மொத்தம். அதை தவிர எப்பொழுது தன்னுடைய கண்ட்ரோலுக்கு மீறாக, தன்னுடைய அதிகாரத்திற்கு மீறாக அதிகமாக ஆசைப்பட்டால் விநாச காலத்தில் தான் விபரீத புத்தி வரும் என்று சொல்லுவார்கள்.
ம்
ஆனால் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க stalin அவர்கள் சிறப்பாக செயல்பட்டிருந்தார் என்று பாராட்டு தெரிவித்தாலும் அதனிடையே கண்டிப்பாக மு க stalin ஓரிரு இடங்களில் தன்னுடைய கட்சி உறுப்பினர்களையும் கட்சி எம்எல்ஏக்களையும் கட்சி எம்பிக்களையும், எங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கவங்க எல்லாரும் சாராயம் விற்கிறாங்க சார்.
ம்
அது என்ன சாராய கட்சி ஆயிடுச்சா சார்?
ம்.
சார் ஐம்பத்தி நாலு பேர் செத்து போகுதுன்னா ரொம்ப it's not easy joke Ganesh.
ம்.
மனசு அப்படியே ரத்த கண்ணீர் வருதுங்க. ஓ என் என்னுடைய மிக மிக நெருங்கிய நண்பருடைய ஒரு தோட்ட தொழிலாளி கார்த்தால ஆறு மணிலேருந்து எட்டு மணி.
ம்.
என்ன அதுல சீக்ரெட் என்ன தெரியுமோ என்கிட்ட சொன்னது, இருபது ரூபாய் சீப்பா தராங்க, அதுல எத்தனை மெத்தனால் கலந்துடுறாங்க, காய்ச்சும் பொழுது மெத்தனால் பறந்துடுது.
ம். ஆமா.
ஆனா உள்ள சாராயத்துல இருக்குது பாருங்க விஷம், கல்லீரலை படி கடி கடிச்சிடுது.
ம்.
அதையே ஒரு மாசம் குடிச்சிங்கன்னா போதும் செத்து போயிடலாம் நீங்க. No no need of any killer, pain killer or anything. இதே ஒரு பெயின், இது கில்லர் ஆகிடும், பெயினையே எடுத்துரும். ஆக மொத்தம் திமுக தன்னுடைய சீனியர் தலைவர்களை பாதுகாப்பதற்காகத்தான் CBI Enquiry வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தமிழக ஆளுநர் அதை விடமாட்டார்.
ம்.
மத்திய பாஜகவிடம் மத்திய அரசிடம் இரண்டு மூன்று பெட்டிஷன் வந்தாகிவிட்டது. நடக்கூடிய நாடாளுமன்றத்தில் இது ஒரு பிரச்சனையாகும், தமிழக சட்டமன்றத்தில் இது ஒரு பிரச்சனையாகும். இருப்பினும் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு மீண்டும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயித்து விடுவார்கள்.
ம்.
ஆனால் அந்த ஜெயிப்பது என்பது பொதுமக்களிடையே எங்க செங்கலை காமிச்சாரு நீட்டுன்னுட்டு.
ஆமா. ம்.
இப்ப எந்த தைரியத்தை எந்த காமிக்க போறாரு? பணங்களை தானே காமிக்கிறாரு. அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அதைத்தான் மக்கள் வெற்றி கழகம் நம்ம விஜய் ஜோசப் சொல்றாரு.
ம். ம்.
நேற்று பாருங்க கள்ளக்குறிச்சிக்கு எத்தனை தலைவர்கள் போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் நாம் ஒரே ஒரு கருத்து சொல்லி அடுத்த சப்ஜெக்டுக்கு போகலாம்.
ம்.
கள்ளக்குறிச்சி என்பது அது கருணாபுரம் என்பது கருணை இல்லாத புறம் ஆகிவிட்டது. நேற்று பல தமிழ் தொலைக்காட்சிகள் யூடியூப் எல்லாம் பார்த்தால் குறைந்தது நானூறு ஐநூறு யூடியூப் மெம்பர்ஸ் அங்கே போயிருக்காங்க. அவங்களுடைய கிராம வாழ்க்கைகள்லாம் பார்த்தா ரொம்ப கடினமாக இருக்கிறது. என்னுடைய வேண்டுகோள், தங்களுடைய தொலைக்காட்சியினுடைய நிருபர் கூட கள்ளக்குறிச்சிக்கு சென்று நேரடி பேட்டி எடுத்தால் அயல் நாடுகளில் இருக்கும் புலம் தமிழ் பிறந்த தமிழர்களுக்கு அது ஒரு புரிதலை என்று வரும் என்று சொல்லி அடுத்த சப்ஜெக்ட் போகலாம்.
ம். Okay sir. ஆனா உண்மையாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். இத வந்து பார்க்கும்போது நீங்க
இது இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக அரசு, தமிழ்நாடு போலீஸ். தமிழ்நாடு போலீஸ் லஞ்சம் வாங்குறாங்க, ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் லஞ்சம் வாங்குறாங்க, ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் லஞ்சம் வாங்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய திமுக உறுப்பினர், அங்க ஒரு எம்எல்ஏ இருக்காராங்க சார், பேரே உதயசூரியன்.
உதயசூரியன்.
அவர் பேர் அது உதஞ்சு உதஞ்சுதான் சூரியன் எல்லாரும் சாப்பிட்டு போறது தான் உட்கார்ந்துருக்காரா?
ம். ஆமா.
அந்த எம்எல்ஏ கைது செய்யவில்லை இது வரைக்கும். அந்த எம்எல்ஏ பேச்சு. அதை தவிர ப்ரொஹிபிஷன்
யாருமே அரெஸ்டே பண்ண மாட்டேன்றாங்களே சார். ஐஏஎஸ் ஆபீசரை மாத்திருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியை வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் கட்சிக்காரங்களுக்கு தெரியாம எப்படி சார் நடக்கும் இது? கட்சிக்காரங்க தானே பொறுப்பு எடுத்துக்கணும். ஒரு எம்எல்ஏவா இருந்துட்டு அவரோட it is his responsibility to take care of Kallakurichi இல்லையா?
திமுகவில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து பேர்களுக்கு அந்த சாராய தொழிற்சாலை இருக்கு சார், இருபத்தஞ்சு அதுல கொழுத்துன்னு இருக்காங்க சார்.
ம்.
டாஸ்மாக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் இந்த கள்ளக்குறிச்சி, மகராணம் போன்ற சாராய சாவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஆறில் திமுகவிற்கு அது ஒரு சாபமாக முடியும். சாராயம் என்பது சாபமாக முடியும். அவர்கள் தோற்று விடுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சின்ன பின்னமாகிவிடும். காரணம், ஈழத்தமிழர்களுடைய சாபம். கள்ளக்குறிச்சியில் நடந்த நூறு பேர் இன் டேஞ்சர் சுச்சுவேஷன், ஐம்பத்தி நாலு பேர் செத்து போயிருக்காங்க. ஸோ டோட்டல் அரௌண்ட் இரநூறு,
சார் நான் வந்து ஃபார்ட்டி டூ தான் வந்து லாஸ்டா கேள்விப்பட்டேன்.
இப்போ ஃபிஃப்டி ஃபோர்னு சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்ன என்று கேட்டால் யாருமே ரெக்கார்ட்ல வர்றது கிடையாதுங்க.
ஓகே. ஓ சரி.
வாந்தி செத்து போயிட்டாங்க, அது மயக்கத்தை செத்து போயிட்டான்னு சொல்றாங்க. தவிர கள்ள சாராயத்தை பற்றி மத்திய அரசாங்கத்தினுடைய CBI Enquiry வந்தால்தான் வெளிச்சத்திற்கு வரும். இது காரணம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் கூட பொய் சொல்லுகிறார்கள். மருத்துவர்கள் கூட கழகங்கள் வந்து விட்டது.
ம்.
திராவிட முன்னேற்ற
இப்படி இருந்தா வந்து நிச்சயமா CBI Enquiry ஏன் சார் வந்து ஏன் கோர்ட் வந்து ஆமோதிக்காதா? இல்ல சி
சார் எங்க முதலமைச்சரே கொடுத்துடலாமே சார், ஏன் சார் கோர்ட்டுக்கு போகணும்?
ம்.
இதை பற்றி ஏன் rahul gandhi யோ பிரியங்கா காந்தியோ சோனியா காந்தியோ ஒரு வார்த்தை சொல்லாமல் இருக்கிறார்கள்? ஏன் ஏன் சொல்லாமல் இருக்கிறார்கள்? வேற எதாவது மாநிலத்தில் நடந்தா விட்டுருவாங்களா? rahul gandhi டான்ஸ் ஆடுவாரு. மா
சார் அப்ப யார் தான் சார் இப்ப வந்து சீஃப் மினிஸ்டர் வேண்டான்னு சொல்லு சொல்லுவ சொன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து புஷ் பண்ண முடியாதா? இல்ல இது சிபிஐ வந்து எடுத்துக்க போகுதுன்னு வந்து amitshah நினைச்சா பண்ண முடியாதா? கோர்ட் மூலமா தான் போய் ஆகணுமா இது?
சிபிஐ என்பது சட்டத்திற்கு உட்பட்டது. இந்திய சட்டங்கள் வேறு. You cannot order a C B I enquiry suo motu.
ம். Okay.
It should be ordered only by the government or by the court. அதாவது state government, not by central government.
Okay. But அண்ணாமலை எந்த எந்த நியாயத்தோட சார் போ போயிருக்கிறாரு?
ஆனாலும் ஜூலை ஒன்றாம் தேதி
amitshahக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருல, எப் எப்படி எழுதியிருக்கிறாரு அவரு?
ஒரு காரணம் என்னன்னா, காரணம் சொல்லி காண்பிக்கிறார். அதை வந்து கோர்ட்டு கொண்டு போகணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் மனிதாபிமான ரீதியில் பார்த்தீங்கன்னா National Human Rights Commission, State Human Rights Commission எல்லாரும் இதை பற்றி எடுத்துக்கணுங்க.
ம். ஓகே.
அது புறந்தள்ளி போகிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும், அனைத்து பத்திரிகைகளும், அனைத்து யூடியூப்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே ஒரு ஜால்ரா போட்டு கொண்டு இருப்பதனால் தான் இது மாதிரியான விளைவுகள் வந்து இருப்பதாக பலர் கருதுகிறார்கள்.
ம்.
நாம் அடுத்த சப்ஜெக்ட் போகலாம். ஏன்னா இதை பத்தி நம்மளே சொல்லக்கூடாதுங்க. சிலதெல்லாம் என்கொயரியில வரணுங்க.
ஓ. நிச்சயமா சார், ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால தான். ஆனா
ஒரு திமுக எம்எல்ஏ, இரண்டு திமுக எம்பிக்கள் கைதானால் தான் பொதுமக்கள் சாந்தம் அடைவார்கள், இல்லை என்றால் இல்லை. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் வருது, கட்சிக்கு பணம் வருது, ஆனா உயிர் ஓட்டு போட்டவங்களாம் செத்து போறாங்க.
ம்.
இதுதாங்க சிம்பிள்.
ஆனா பத்து லட்ச ரூபா கொடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
எங்க பத்து லட்சம்?
<laughs> ம்.
நீ பத்து லட்சத்துக்கு ஒரு உயிரை வாங்கிட முடியுமா? நீங்க எங்க நீங்க தப்பு பண்ணதெல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு நூறு லட்சம் வந்து தான் அந்த பத்து தான் தராங்க.
ம்.
You see the other side also.
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுல டவுட்டே கிடையாது சார். ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி வந்து இது CBI Enquiry வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஹனுமான் வால் மாதிரி கள்ளக்குறிச்சி என்பது அமெரிக்காவிலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் தான், பத்தாயிரம் வேர்டு எழுதிட்டே இருக்கலாம். பட் இருந்தாலும் இது பற்றி அடுத்த வீடியோவில் விளக்கமாக நாம் பேசுவோம்.
ம். சரிங்க சார், ரைட். ரொம்ப நன்றி சார். திருப்பி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதுவரை நன்றி, வணக்கம்.